வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசன் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனிப்பேச்ச ராகாவ கேதாவ நமக. ஓம் ஸ்ரீம் க்ளீம் பஞ்சபூத வசிவசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஓம் நங்கு வங்கு பஞ்சபூத வசிவசிய ஸ்வாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமானை மனதார பிரார்த்தனை பண்றோம். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு என்னன்னு பார்த்தோம்னா, யோகங்கள்ங்கிற வரிசையில தான் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். அதுல பார்த்தோம்னா விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் அது என்ன விபரீத ராஜயோகம்? ஓகேங்களா? அது என்னன்னா மறைவு ஸ்தானாதிபதிகளால் ஏற்படக்கூடிய ஒரு யோகம். லக்னத்தில் இருக்கக்கூடிய மறைவு ஸ்தானாதிபதிகள் சுபகிரகங்கள் வந்து மறைவு லக்ன சுபர்களோ அல்லது சுபகிரகங்கள் லக்ன சுபர்கள் வந்து 6 8 12 மறையக்கூடாது, மறைஞ்சா கஷ்டம். இதே மறைவு ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்திலேயே ஆட்சி பலம் பெற்றிருந்தாலோ அல்லது அந்த 6 8 12 குடைவன் 6 குடைவன் 8ஆம் இடமோ அல்லது 12ஆம் இடமோ, 8 குடைவன் 6ஆம் இடத்துலையோ அல்லது 12ஆம் இடத்துலையோ மறைவு ஸ்தானாதிபதி மறைவு ஸ்தானத்துக்குள்ளேயே பரிவர்த்தனை ஆகிக்கிறது அல்லது 6 8 12 குடைவன் ஒன்னாவே உட்கார்றது. இது வந்து விபரீத ராஜயோகம். விபரீத ராஜயோகம் இது என்னன்னா ஒரு ஏழ்மையாக தான் இருப்பாங்க, ஏழ்மையாக இருப்பாங்க, கஷ்டப்பட்டு தான் இருப்பாங்க. ஓகேங்களா? ஒரு ஏழ்மையான நிலையில் இருக்கக்கூடிய அமைப்பு தான் இது. ஆனால் ஒரு நாளைக்கு திடீர்னு, அது எப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, திடீர்னு இவங்களுடைய முன்னேற்றம் வந்து அசுர வளர்ச்சியில் இருக்கும். அசுர வளர்ச்சியில் இருக்கு. ஜெட் வேகத்தில் டாப்பில் போய் உட்காந்துருப்பாங்க. அதுதான் இந்த விபரீத ராஜயோகம். ஓகேங்களா? விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறது பார்த்தோம்னா, இந்த அமைப்பெல்லாம் இருக்கிறவங்க பார்த்தோம்னா இந்த லாட்ரியில் ரொம்ப ஏழ்மையாக இருப்பாங்க, கஷ்டப்பட்டு இருப்பாங்க, கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க. நிறைய நீங்கள் பேப்பர்ல எல்லாம் கூட பார்த்துருப்பீங்க. இந்த அமைப்பு இருக்கிறவங்களாம் பார்த்தா லாட்டரியில் கோடிக்கணக்கில் அடிச்சிருச்சு அப்படிங்கிறது. அப்புறம் விலையே போகாமல் ஏதோ ஒரு காலத்தில் அவங்க தாத்தம் பாட்டி வாங்கி போட்டிருப்பாங்க, விலையே போகாது, எதுக்குமே லாய்க்கு இல்லாத ஒரு இடம், அதில் வச்சு ஒன்றுமே பண்ண முடியாது. பார்த்தோம்னா கவர்மெண்ட் வந்து அந்த இடத்த எடுத்துரும், கோடிக்கணக்கில் கொடுத்துரும். பார்த்தோம்னா திடீர்னு ஒன்றுக்கு சாப்பாட்டுக்கே கஷ்டப்பட்டுட்டு கூலி வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, அல்லது ஏதாவது ஒரு அடிமை தொழில்கள் செஞ்சுட்டு இருப்பாங்க. அப்புறம் அது அந்த இடத்துல ஒரு தொழில் ஃபேக்ட்ரியெல்லாம் ஆரம்பித்து அந்த இடத்த எடுத்து கவர்மெண்ட் எடுத்து க்ரோஸ் கணக்கில் அவங்களுக்கு அந்த ஒன்றும் இல்லாத இடத்த கொடுத்து அது மூலமாகவும் பெரிய டாப் பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். ஓகேங்களா? டாப் பொசிஷனில் கொண்டு போய் உட்கார வச்சிடும். இதுதான் விபரீத ராஜயோகம். அப்புறம் திரைப்பட நட்சத்திரங்களெல்லாம் நீங்கள் நிறைய பார்த்துருப்பீங்க.
அந்த யோகம் இருக்கிறவரையில ஹை லெவலில் இருப்பாங்க. திடீர்னு வருவாங்க, எங்கிருந்தே வருவாங்கன்னு தெரியாது. ஏதோ சாதாரண சின்ன ரோலில் நடிச்சிட்டு இருப்பாங்க, சின்ன ரோலில் ஏதாவது ஒன்று நடிச்சிட்டு இருப்பாங்க. அப்புறம் பார்த்தோம்னா அசுர வளர்ச்சி திடீர்னு வளர்ச்சியாக இருக்கும். எங்கேயோ ஒரு பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க, மெயின் ஹீரோவுக்கு பின்னாடி நின்றுட்டு இருப்பாங்க. ஓகேங்களா? அசுர வளர்ச்சி அடைவாங்க. அந்த டைம் முடிஞ்சாலும் அட்ரஸே இல்லாமல் போயிடுவாங்க. அந்த திசாபுத்தி முடிஞ்சோடனே அட்ரஸ் இல்லாமல் போயிடுவாங்க. ஓகேங்களா? இதுதான் இது. இந்த யோகம் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பாங்க. திடீர்னு இருந்திருந்த வாக்கில் டாப் பொசிஷனில் அவங்கள உலக பிரபலமாக்கி விட்டுரும். உலக பிரபலமாக்கி விட்டுரும். அந்த ஏரியாவில் கூட அவங்கள பிரபலமாக்கி விட்டுரும். ஆனால் இப்படி இருந்தால் திடீர்னு இந்த அளவுக்கு பெரிய பணக்காரன் ஆகிட்டான், பயங்கர ஹை லெவலில் ஆகிட்டான், லக்ஸுரி வாழ்க்கை அவனுக்கு அமைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் விபரீத ராஜயோகம். ஓகேங்களா? திடீர்னு முன்னுக்கு முன்னேற்ற பாதைகளை கொண்டு போகிறது தான் விபரீத ராஜயோகம். ஏழ்மையாக தான் இருப்பாங்க அவங்க, திடீர்னு முன்னேற்றம் ஏற்படும். அட்ரஸே ஏதோ ஒரு இடத்துல ஒரு விளம்பரம் இல்லாமல் ஏதோ ஒரு இடத்துல சாதாரணமாக இருப்பாங்க. அந்த விபரீத ராஜயோகம் அமைப்பு வரும். அந்த அமைப்பு இருந்ததுன்னா திடீர்னு அவங்கள மேலே கொண்டு வந்து பிரபலமாக்கி விட்டுரும். ஓகேங்களா? இதுதான் இந்த யோகம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் சிம்பிள் அமுத்துங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். ஓகேங்களா? எங்கிட்ட நீங்கள் ஜாதகம், பிரசன்னம், திருமண பொருத்தம் பார்க்கணும்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். வணக்கம், வாழ்க வளமுடன்.